அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களை விரும்பி உங்களுக்கு துரோகம் பண்ணி உங்கள் கண்ணிலேயே படாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு அடமண்ட்டாக ஒரு பிடிவாதமாக இருக்கிற நபர்களை எப்படி சரி பண்ணுறது? இது நிறைய இடத்துல நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஒன்றா இருப்பாங்க, லவ் பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கனாக்கா எதிர்க்க எதிர்க்கவே நடமாடுவாங்க, ஆனால் பேச்சுவார்த்தை வராது. ஒரு சிலர் பார்த்திங்கனாக்கா அவங்க கண் எதிர்க்கவே பட மாட்டாங்க. என்ன ஆனாங்க, எங்கே போனாங்கன்னே தெரியாமல் லவ் பண்ண நபர், அவங்கள பறி கொடுத்து நிற்கிற நபர் தவிப்பாங்க. ஃபோன் நம்பர்லாம் பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க, கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, அதுவும் பிளாக்கில் இருக்கும். இப்படிப்பட்ட நபர்களை எப்படி உங்கள்கிட்ட திரும்ப வரவழைக்கிறது? சில பேருக்கு அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் அவஸ்தைப்பட்டுருப்பாங்க. இந்த மாதிரி நபர்களை எப்படி சரி பண்ணுறது? அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அவங்களாம் இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்துருந்தாங்கனாக்கா நான் பண்ணி கொடுக்க போகிற இந்த செஞ்சு காமிக்க போகிற இந்த வசிமுறையை கேளுங்க. ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். 3 நாளுக்குள்ளே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுடைய மனசு எப்பேற்பட்ட எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி திரும்ப வந்துடுவாங்க. குறைஞ்சபட்சம் ஃபோன் காலாச்சும் வரும், அல்லது மெசேஜாச்சும் வரும். கவலையப்படாதீங்க, தைரியமாக பண்ணுங்கள். எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாத ஒரு அற்புதமான வசிய முறை. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால காலை நேரத்தில் பண்ணி முடிச்சுட்டு நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிட்லாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பண்ணுங்க. ஆரம்பத்தில் டீட்டெயில்ஸ் சொல்லிவிடுவேன், என்ன பண்ணணும், எதற்காக நம்ம பண்ணுறோம், எந்த காரணத்துக்காக நம்ம பண்ணுறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். எடுத்தெடுப்புலேயே நேராக எந்திரத்துக்கு போயிட்டு எப்படி வரைகிறேன், என்ன வரைகிறேன், பேர் எழுதுறது, அப்படியே அது என்ன பண்ணுறதுக்கு கூட தெரியாமல் சில பேர் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணிங்கன்னா பலனே கிடைக்காது. தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்டாக நம்ம எந்திரத்துக்கு போயிடலாம், எப்படி வரையுதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ்ல அப்புறம் சாப்பிட்லாம். வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், காலை நேரத்தில் பண்ணணும். பேனா பார்த்திங்கனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. ப்ளூவோ, ரெட்டோ, பிளாக்கோ, பச்சையோ பயன்படுத்துங்க. பேப்பர் மட்டும் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பிளெயின் பேப்பர், ஒயிட் பேப்பராக இருக்கணும். பயன்படுத்தாத பேப்பரை நீங்கள் பயன்படுத்திங்கனாக்கா ரிசல்ட் நல்லா கிடைக்கும். பேர்கள்லாம் ஒரிஜினல் பேராக இருக்கணும். இஷ்டத்துக்கு பேர்கள்லாம் எழுதக்கூடாது. அவங்களுடைய நீங்கள் விரும்புகிறவங்களுடைய பேர் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் நடுவில் 2 கோடு போடுங்க. அதுக்கு நடுவில் ஒரு 2 கோடு போடுங்க. மேலே 786 போடுங்க முதல்ல. அதுக்கப்புறம் இந்த இடத்துல சீன் போடுங்க. 3 தலைகீழ போட்டால் எப்படி வருமோ அது சீன் அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல 531, இங்கே 521, இங்கே 921. ரொம்ப சிம்பிளான ஈஸியான மெத்தடு. இப்போ எந்திரம் எப்படி ஃபில் பண்ணணும்னு நாம் பார்த்துட்டோம். இப்போ பேர்கள் எழுதணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இங்கே எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதுக்கு நடுவில் கொஞ்சம் இனிப்பு வகை ஏதாவது சர்க்கரை மாதிரி இருந்தால் கொஞ்சம் போட்டு அப்படியே மடிச்சிருங்க. நான் மடிக்கிற மாதிரி மடிச்சிருங்க. பொட்டலம் கத்துற மாதிரி கட்டிடுங்க. இந்த மாதிரி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு நாலா பக்கமும் நூல் இருந்தால் சுற்றிருங்க. கருப்பு நூல், தையல் நூல் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அதால் நல்லா சுற்றிருங்க. சுற்றிட்டு இதை பெரிய செடியிலையோ அல்லது மரத்துலையோ நல்லா காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி விடணும். நீங்கள் கோயில் மரங்களெல்லாம் போய் செடிகளெல்லாம் உள்ளே போய் மாட்டாதீங்க. வெளியே பார்க்கில் போய் எங்கேயாவது மாட்டுங்க. யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். யாராவது பார்த்து எடுத்து பிச்சு போடாத ஒரு இடமா தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல மாட்டி விடுங்க. லேசாக காற்றுல ஆடினாலே போதும். இது ஆட ஆட உங்கள் நினைவு அவங்களுக்கு அதிகமாகி உங்கள்கிட்ட திரும்ப வர்றதுக்கு துடிச்சு போயிடுவாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. எங்கே இருந்தாலும் சரி, இது நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறைங்களை அதை பண்ணுங்கள். வெற்றி உங்களை தேடி வர்றது உறுதி. சேனல்லே இருங்க. மீண்டும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். இது நான் சொன்னது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறை, பயன்படுத்தி பாருங்கள். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க கூட பாதிக்கப்பட்டிருந்தாங்க பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.